பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சி மூலமாக நம்மெல்லாம் இணைந்து வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு நமக்கு உதவி செய்கிறார். அவருடைய நாம மகிமைப்படுவதாக. இந்த உலகத்துல மக்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ஏங்குகிறதையும் அங்கலாய்க்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. சமாதானத்தை இழந்து காணப்படக்கூடிய ஒரு பெரிய கூட்டத்தை நம்ம பார்க்க முடிகிறது. ஒருவேளை வறுமை நிமித்தமாக இருக்கலாம், நோய் நிமித்தமாக இருக்கலாம், ஒருவேளை யுத்தத்து நிமித்தமாக இருக்கலாம். இப்படி பல்வேறு காரணங்களினால சமாதானத்தை இழந்து இந்த சமாதானம் எனக்கும் என் குடும்பத்திற்கும் கிடைத்து விடாதா என்று ஏங்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டத்தை நம்ம இன்றைக்கு பார்க்க முடிகிறது. ஆண்டவர் இயேசுவும் வேதமும் இதை குறித்து என்ன சொல்லுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். சங்கீதம் 37:11 நான் வாசிக்கிறேன். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாக இருப்பார்களாம். சாந்த குணம் உள்ளவர்கள், ஆங்கிலத்தில் மீக் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆமா, பொறுமையோடு காரியங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை உடையவர்கள் சமாதானத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு இருப்பாங்களாம். ஹல்லேலூயா. இதை இந்த அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். இன்னும் நேர்த்தியாக எந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுவான் என்று சொல்லி இன்னும் நேர்த்தியாக சங்கீதம் 119 165வது வசனத்துல வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுகிறது. அந்த வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 119 165. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரலே இல்லை. ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கிருபையாய் அருளி இருக்கிற இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை கொண்ட வேதத்தை நேசிக்கிற எந்த ஒரு தனி மனிதனும், எந்த ஒரு குடும்பமும், ஆமா, எந்த ஒரு சபையும் சமாதானத்தை தங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்வார்கள் என்று சொல்லி வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. இந்த வேதத்தை நேசிக்கிறோமா? இந்த வேத வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில உண்டா? பொறுமையோடு காரியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம், சாந்த குணம். ரெண்டாவது, வேதத்தை நீங்கள் நானும் நேசிக்க வேண்டும் என்பதை அருமையாக வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே தான் தாவீது ராஜா சொல்லும்பொழுது அருமையாக சொல்லுகிறார், அநேகமாயிரம் பொன்வெள்ளி பார்க்க நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். சங்கீதம் 119 72 அருமையாக சொல்லுகிறார். சங்கீதம் 119 105 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வேத வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமுமாயும் இருக்கிறது என்று சொல்லி அருமையாக சொல்லப்படுகிறத பார்க்க முடிகிறது. மத்தேயு 24:35 வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் இந்த வார்த்தைகள் மாறுவதே இல்லை. மாறாத ஜீவனுள்ள வேதத்தை நீங்கள் நான் நேசிப்போமேயானா உங்களுக்கு எனக்கு சமாதானம் காத்து கொண்டிருக்கிறது. நீங்க யாராக இருந்தாலும் சரி, ஐ சேலஞ்சு, சவாலிட்டு அறுதிட்டு சொல்லுகிறேன், வேதத்தை நேசிங்க. வேதம் எல்லா மக்களுக்காக கிருபையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேதத்தை வாசிப்போம், தியானிப்போம். ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் கூட பேசி நமக்கு சமாதானத்தை தருவார். கண்களை மூடுவோமா? ஜெபிப்போம்.
ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் உம்முடைய சமூகத்தில் வரும்படியாய் கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காய் நன்றி. சாந்த குணம், உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை நேசிக்கக்கூடிய உணர்வுள்ள இருதயம், இந்த ரெண்டையும் எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. அதன் மூலமாய் சமாதானத்தை இந்த பூ உலகத்தில் நாங்கள் பெற்று அனுபவிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. செய்கிறபடினால் நன்றி. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.